உங்களுக்கு செல்ஃபோன் காணாமல் போன அன்னைக்கே திரும்ப கிடச்சிரும். எப்படி? அன்னைக்கே உங்களுக்கு அந்த செல்ஃபோன் திரும்ப கிடச்சிரும். அது எப்படி சார் அப்படின்றீங்களா? ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்லித்தரேன், அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்கள் செல்ஃபோனை ஒரு ஒருத்தன் திருடினான்னா அவன் மொதல் வேலையாக என்ன செய்வான்? உங்கள் சிம் கார்டை தூக்கி வெளியே போடுவான். அது அது போடுவான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவான்? உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணுவான். உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு தான் சிம் கார்டை எடுத்து வெளியே போடுவான். கரெக்டாக? அப்போது உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ண விடாதீங்க. ஃபோனை ஆஃப் பண்ணாமல் எப்படி சார் நம்ம தடுக்க முடியும்? ஃபோனே அவன்கிட்ட இல்லை சார் இருக்குது அப்படின்றீங்களா? உங்கள் ஃபோன் செட்டிங்ஸில் போய் இப்போ பவர் ஷட் டவுன் ரீஸ்டார்ட் அப்படின்னு போட்டு பாருங்கள். அதில் ஒரு ஆப்ஷன் வரும். அதில் போய் ஆக்டிவேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். Verify before power shut down அப்படின்னு இருக்கும். அதாவது வெரிஃபை பிஃபோர் பவர் ஷட் டவுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் ஃபோன் லாக்கில் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணணுன்னா ஒன்று உங்கள் த தம்பு இம்ப்ரெஷன் கொடுப்பீங்க, இல்லைனா ஒரு பாஸ்கோடு நம்பர் ஏதாவது போட்டு வச்சுருப்பீங்க, இல்லைனா ஒரு பேட்டர்ன் ஏதாவது போட்டு வச்சுருப்பீங்க. இப்படி தானே ஜென்ரலாக, இல்லைனா ஃபேஸ் ரெகக்னைசேஷன். இப்போ இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அந்த ஃபோன் வந்து அன்லாக் ஆகும். கரெக்டாக? ஆனால் பவர் ஷட் டவுன் பண்ணும்போது அன்லாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ஆஃப் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடுமா?